Hey friends, are you ready? Welcome to my channel, Fun Strawberry.
ஹே குட்டீஸ், இந்த வீடியோவில் நாம் உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1, அது அக்கு. ஆ. ஆ. ஆ என்றால் அணில், அணில். ஆ. ஆ. ஆ என்றால் ஆமை, ஆமை. ஈ. ஈ. ஈ என்றால் இசை, இசை. ஈ. ஈ. ஈ என்றால் ஈகை, ஈகை. உ. உ. உ என்றால் உரல், உரல். ஊ. ஊ. ஊ என்றால் ஊஞ்சல், ஊஞ்சல். ஏ. ஏ. ஏ என்றால் எரிமலை, எரிமலை. ஏ. ஏ. ஏ என்றால் ஏணி, ஏணி. ஐ. ஐ. ஐ என்றால் ஐவர், ஐவர். ஓ. ஓ. ஓ என்றால் ஒட்டகம், ஒட்டகம். ஓ. ஓ. ஓ என்றால் ஓநாய், ஓநாய். ஔ. ஔ. ஔ என்றால் ஔவையார், ஔவையார். அக். அக். அக் என்றால் எஃகுவாள், எஃகுவாள். ஹே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய் பாய்.